ஸோ ஃபஸ்ட் ஆல் இங்கே வந்திருக்க எல்லாேருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நயன் தரோம் மேம் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் டேக்கிங் டைம் ஆஃப் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஆப் நோ ஐடியா வாட் பிக் ஆனர் இட் இஸ் ஸோ ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேப் மேம் ரெண்டாவது ப்ரொடியூசர் அங்கிள் அங்கில் தேங்க் யூ ஸோ மச் அங்கிள் ஃபர்ஸ்ட்லேருந்து உங்களை டார்ச்சர் பண்ணி தள்ளிட்டோம் நம்ம ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் திஸ் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருங்க எனக்கு தேங்க்யூ ஸோ மச் ஃபர் திஸ் மறக்க முடியாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஆகிரு அதுக்காக தேங்க்ஸ் உமலாண்ட்டி தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் என்னோட கோ ப்ரொடியூசர் ஸ்னேஹா பிரிட்டோ ஸ்னேஹா தேங்க்யூ ஃபார் அசம்பிளிங் எவ்ரி திங் இங்கே தேங்க்யூ ஸோ மச் என் கோ ஸ்டார் அதித்தி ஒரு ஃபஸ்ட் இனிஷியலாக வந்து ஷூட் பண்ணும்போது ரொம்ப நர்வஸாக இருப்பேன் நடுங்கும் கால் தான் எனக்கு அப்போ அதித்தி தான் வந்து அவங்களோட பேசி அவங்களோட பழகி என்னை அப்படியே காம் பண்ணேன் நம்ம Actually, we've uh, improvised a few scenes also. You made me really calm. Thank you, Aditi, uh, for your support. Thank you so much. It's all fun working with you. Maintain the same uh, positive energy all the time wherever you go. Thank you. Secondly, you know, the main, main guru, my director, Vishnu Ardhan, sir. My hero, my everything, actually. So, Vishnu Ardhan, sir. Thank you so much, sir. Thank you so much. Did not ask anything more than this, sir. I learned so much from you, had a wonderful experience. So thank you so much, sir. In the part of how to you know take my life forward also. So you are my mentor and guru, sir. Thank you so much for that. And uh secondly, Namaloda cast and crew. to thank uh, Mrs. Anu Ardhan for the look, ma'am. Super thank you so much. And I can't thanks, ma'am. Thank you so much. அப்புறம் நம்மளோட டிஓபி கேம் அண்ட் ஓம் சார் விஜுவல்ஸ் சூப்பராக வந்திருக்குங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் அப்புறம் ஆஃப்கோர்ஸ் யுவன் சார் எனக்கு வந்து இந்த படத்தில் யுவன் சார் விஷ்ணு சார் காம்போவில் டெபியூ ஆகிறது ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் ஐ கே நாட் ஆஸ்க் எனி திங் பெட்டர் ஸோ தேங்க்யூ யுவன் சார் ஃபார் த அமேசிங்ஸ் ட்ராக்ஸ் அண்ட் மை ஃபேமிலி வந்திருக்காங்க அண்ணா தேங்க்யூ நான் வந்து அண்ணா ஒரு டென் இயர்ஸ் நம்ம அப்படியே எங்கே போனாலும் நான் ஃபாலோ பண்ணிட்டே போவேன் ஷூட்டிங் எல்லாம் ஸோ ஐ அ லாட் ஃப்ரம் மை பிரதர் தேங்க்யூ ஃபார் த குட் எக்ஸ்பீரியன்ஸ்னா தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஃபார் த சப்போர்ட் அம்மா பைக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க ரொம்ப அழகா இருந்தது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆல் மை ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஆல் த டெக்னிக்கல் டெக்னிக்கல் மெம்பர்ஸ் அண்ட் த த்ரூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஒர்க்கிங் ஆன் திஸ் ஃபிலிம் உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நடந்திருக்காது உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நடந்துடும் அது அண்ட் தேங்க் யூ அண்ட் டெஃபினெட்லி சாரி அண்ட் த இன் மீடியா தேங்க் யூ ஸோ மச் டைம் எடுத்து இங்கே வந்ததுக்கு எப்படி நீங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் என் அப்பாக்கும் அண்ணா கொடுத்தீங்களோ நீங்கள் அதே சப்போர்ட் எனக்கும் கொடுக்குறேன் நான் வேண்டிக்கிறேன் தேங்க் யூ ஐ ஹோப் ஐ டோன்ட் உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நான் பண்ண மாட்டேன் தேங்க் யூ ஹோப் யூ லைக் த ஃபிலிம் தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ